ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், ப.நீலகண்டன் இயக்கிய மாபெரும் வெற்றி படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் ப.நீலகண்டன் இயக்கி 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களை பற்றின விவரத்தை இப்போது நாம் பார்ப்போம். 1954இல் கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி 100 நாட்கள் ஓடியது. 1957இல் சக்கரவர்த்தி திருமகள் 100 நாள் ஓடியது. 1961இல் திருடாதே 130 நாட்கள் ஓடியது. 1967இல் காவல்காரன் 125 நாள் ஓடியது. 1970இல் மாட்டுக்கார வேலன் 180 நாட்கள் ஓடியது. 1970இல் என் அண்ணன் 110 நாட்கள் ஓடியது. 1971இல் குமரி கோட்டம் 110 நாள் ஓடியது. 1974இல் நேற்று இன்று நாளை 110 நாள் ஓடியது. 1975இல் நினைத்ததை முடிப்பவன் 110 நாட்கள் ஓடியது. 1976இல் நீதிக்கு தலைவணங்கு 125 நாட்கள் ஓடியது. இந்த 10 படங்களும் ப.நீலகண்டன் இயக்கி 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். இவற்றில் மாபெரும் வெற்றி படங்கள் என்று சொன்னால் திருடாதே, காவல்காரன், மாட்டுக்கார வேலன் ஆகிய 3 படங்களை சொல்லலாம். மேலும் ப.நீலகண்டன் இயக்கி 50 நாட்களை தாண்டிய படங்களை பார்ப்போம். ஓர் இரவு, கோமதியின் காதலன், கொடுத்து வைத்தவள், பூம்புகார், கண்ணன் என் காதலன், கணவன், நீரும் நெருப்பும், சங்கே முழங்கு, ராமன் தேடிய சீதை ஆகிய படங்களை சொல்லலாம். இதில் கொடுத்து வைத்தவள், நீரும் நெருப்பும், ராமன் தேடிய சீதை, கண்ணன் என் காதலன் ஆகிய 4 படங்களும் 80 நாட்களை தாண்டி ஓடிய படங்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சரி வர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த நல்ல கண்டனில் சந்திக்கிறேன். நன்றி.